வணக்கம், big topic with Karthick MaayaKumar. இந்த உலகத்திலேயே பெரிய கல்யாணமா அம்பானி வீட்டில் இந்த கடைசி பையனோட கல்யாணம் இருக்குல்ல, அது அமைய வாய்ப்பு இருக்குது. அது சில மாதங்களே நடக்க போகுது. ஆனால் அதுக்கு முன்னாடி இப்போது ப்ரீ வெட்டிங் ஈவெண்ட்னு ஒன்று ஆரம்பிச்சிருக்குங்க. அதுக்கே கோடிகளை செலவு பண்ணிக்கிட்டு இருக்காங்க. இதை பற்றி தான் முழுக்க முழுக்க பார்க்க போகிற நிகழ்ச்சிக்குள்ள போகலாம். இந்த உலகத்திலேயே நம்பர் 1 பணக்காரனாக வரணும் அப்படின்றது மிகப்பெரிய கனவு. அவ்வளோ சீக்கிரம் அச்சீவ் பண்ணிட முடியாதுங்க. ரொம்ப சொற்பமான நபர்களால் மட்டும்தான் இந்த சாதனை கையில் வரும். அப்பேற்பட்ட ஒரு கனவை சுமந்து ஓடிக்கிட்டு இருக்கவர் தான் முகேஷ் அம்பானி அவர்கள். இப்போ அவர் அந்த இடத்துக்கு வரல, உலகத்திலே நம்பர் 1 பணக்காரர்னு. ஆனால் ஆசியாவில் எடுத்துக்கிட்டீங்கன்னா இவர் தான் டாமினண்ட்டாக இருக்காரு. ஆசியாவில் டாமினண்ட்னா இந்தியாவிலையும் அவர் தான் டாமினண்ட்டு. லட்ச கோடிகளில் சொத்து வச்சிருக்காருன்னா இது போல கனவுகள் இருக்கிறது வாடிக்கை தான் பார்க்க முடியும். அப்பேற்பட்டவரோட இல்ல திருமண விழா இருக்குல்ல, அதுக்கு மட்டும் லட்சங்களை செலவு பண்ணுவார், கோடிகள். முகேஷ் அம்பானி அண்ட் நீதா அம்பானி இந்த தம்பதிக்கு பிறந்தது 3 குழந்தைங்க, 2 மகன் ஒரு மகள். இதுல ஒரு மகனுக்கும் ஒரு மகளுக்கும் திருமணம் பண்ணி வச்சாச்சு. கடைசியா இருக்கிறது இந்த நடுவில் நிற்கிறார் பார்த்தீங்களா, அவர் பேர் anant ambani. இவருக்கான திருமண ஏற்பாடுகள் வெகு விமரிசையா போயிட்டு இருக்கு. இதுல ஹைலைட் என்னன்னா, மகளுக்கு திருமண செலவு எவ்வளவு தெரியுமா? 700 கோடி ரூபாய் மகளுக்கு. ஸோ பையனுக்கு இப்போ திருமண ஏற்பாடுகள்லாம் யோசிச்சு பாருங்க. இந்த ஃபேமிலியை பொறுத்த வரைக்கும் கடைசி கல்யாணம் பார்த்தீங்கன்னா இவருக்கு நடக்க போகிறது தான். அதனால இதுக்கு எவ்வளோ கோடிகளை கொட்ட போறாரோ மனுஷன், இதுவே ஒரு தனி எஸ்டிமேஷனாக போய்கிட்டு இருக்கு. முகேஷ் அம்பானி அவர்களோட கடைசி மகனான அனந்த் அம்பானியை பற்றி சொல்லணும்னா, இந்த போர்ட் ஆஃப் டைரக்டர்ஸ் இருக்காங்களே, அதாவது பெரிய பெரிய பிஸ்னஸ் ரன் பண்ணுறவங்களாம் இந்த வாரியம் ஒன்று மெயின்டைன் பண்ணுவாங்க, இந்த இயக்குநர்கள் வாரியம்னு சொல்லிட்டு. அதில் பெரும்பாலும் ஃபேமிலி மெம்பர்ஸாக இருப்பாங்க. அதே மாதிரி தான் இவரும் உள்ள இருக்காரு. இந்த ரிலையன்ஸ் இண்டஸ்ட்ரீஸாக இருக்கட்டும், ஜியோ பிளாட்ஃபார்ம்ஸாக இருக்கட்டும், ரிலையன்ஸ் ரீட்டைல் வெஞ்சர்ஸாக இருக்கட்டும், ரிலையன்ஸ் நியூ எனர்ஜியாக இருக்கட்டும், அண்ட் ரிலையன்ஸ் நியூ சோலார் எனர்ஜியாக இருக்கட்டும், இங்கே இது எல்லாத்துலேயும் போர்ட்ஸ் இருக்கும்ல, அதில் ஒன் ஆஃப் the director வேற யாரும் இல்லை, anant ambani தான். மணமகனை பற்றி சொல்லிட்டேன். அடுத்து மணமகளை இன்ட்ரடியூஸ் பண்ணிடுறேன். இவங்க பேர் radhika merchant. பணம் பணத்தோடு சேரணுவாங்களே, எனக்கு இதுக்கு முன்னாடி பெருசாக இல்லை நம்பிக்கை இல்லை. ஆனால் இந்த திருமண ஏற்பாடை பார்க்குறப்ப அந்த நம்பிக்கை வந்துருச்சு. ஏன்னா ராதிகா அவர்களும் சாதாரண ஃபேமிலிலேருந்து வரலங்க, பணம் கொழிச்சு காணப்படுற ஒரு ஃபேமிலி. இவங்க இந்த என்கோர் ஹெல்த் கேர் இருக்குல்ல, கேள்விப்பட்டிருப்பீங்கன்னு நினைக்கிறேன், பிரபலமான ஒரு நிறுவனம். இதோட சிஇஓவான வீரன் மெர்ச்சன்ட் இருக்கார்ல, அவரோட பொண்ணு. அது மட்டும் இல்லை, இவங்களோட அம்மா யார் தெரியுமா? மணமகளோட அம்மா, அவங்க பேர் ஷைலா மெர்ச்சன்ட். இவங்களும் மிகப்பெரிய தொழிலதிபர். எப்பேற்பட்ட குடும்பம் பாருங்க. ஸோ மெர்ச்சன்ட் ஃபேமிலியில இளைய மகளான ராதிகாவுக்கும் நம்ம அனந்த் அவர்களுக்கு தான் திருமணம் நடக்க போகுது. போன வருஷ வாக்கில் தான் 2 பேருக்கும் நிச்சயதார்த்தம் நடந்து முடிஞ்சிருந்துச்சு நம்ம மும்பையில். திருமண நாள் இப்போதைக்கு டிக்ளேர் பண்ணப்பட்டிருக்கிறது வர ஜூலை மாதம் 12ஆம் தேதி. இந்த தேதி இது வரைக்கும் இறுதி செய்யப்படலை. ஆனால் பெரும்பாலும் நம்பப்படுற டேட் பார்த்தீங்கன்னா இந்த ஜூலை 12 தான். மும்பையில் இந்த மேரேஜ் நடக்கலாம்னு பிளான் பண்ணப்பட்டிருக்குங்க.
ஸோ இன்னிலிருந்து என்ன பண்ணுறாங்க, ப்ரீ வெட்டிங் கொண்டாட்டத்தை ஆரம்பிச்சிருக்காங்க. அது என்னப்பா ப்ரீ வெட்டிங்னு கேட்டிங்கன்னா, திருமணம் மேபி ரிலேட்டிவ்ஸ் மட்டும் வச்சு கூட அவங்க பண்ணுறதா பிளான் பண்ணலாம். இல்லைன்னா வேற எதனா ஐடியா அவங்க மனசில் இருக்கலாம். இல்லைனா அந்த நிகழ்ச்சிக்கு வர முடியாம போகிறவங்களுக்காக இந்த நிகழ்ச்சின்னு கூட அம்பானி அவர்கள் குடும்பம் நினச்சிருக்கலாம். ஸோ இதனால தான் ப்ரீ வெட்டிங் செரிமனி ஆரம்பிச்சிருக்காங்க. ஒரு நாள் கிடையாதுங்க, 3 நாளைக்கு நடக்குது. இன்னைக்கு மார்ச் 1, நாளைக்கு மார்ச் 2, அடுத்த நாளான மார்ச் 3, 3 நாள் வரைக்கும் களை கட்ட போகுது. இந்த குஜராத்தோட ஜாம் நகர் இருக்குல்ல, இங்கே தான் இந்த ப்ரீ வெட்டிங் செலிப்ரேஷன் ஃபுல்லாக முன்னெடுக்கப்படுது. இந்த pre wedding celebration and marriage வரைக்கும் எடுத்துக்கிட்டிங்கன்னா மேபி 1000 கோடி ரூபாய் வரைக்கும் இவங்க செலவு பண்ணலாம் போல இருக்கு. ஏன்பா ஏதோ ஒரு 1 கோடி 2 கோடி கல்யாணம் பண்ணி நாங்கள் கேள்விப்பட்டிருப்போம். இது என்னப்பா 500 கோடி 1000 கோடின்றன்னு கேட்டிங்கனாக்கா விஷயம் அவ்வளோ இருக்கே. உதாரணத்துக்கு உணவுப் பொருட்களை பற்றி மட்டும் நான் சொல்கிறேன், அதுக்கப்புறம் நீங்கள் முடிவு பண்ணலாம் இந்த திருமணம் நடந்து முடிகிற வரைக்கும் எவ்வளோ கோடி வாரி இறைக்கப்பட போகுதுன்னு சொல்லிட்டு. ஏன்னா இந்த கல்யாணத்துக்கு வந்துட்டு போகிறவங்க முத கொண்டு அதுக்கான போக்குவரத்து செலவு இருக்குல்ல, அது எல்லாத்தையும் பார்த்துக்கிறது அம்பானி ஃபேமிலி தான். தனித்தனியாக ஃப்ளைட்டுங்க ஒவ்வொருத்தருக்கும், இந்த சார்டர் பிளைன்னு சொல்லுவோம் பாருங்க, அது வரைக்கும் கொடுத்து ப்ரொவைட் பண்ணுறாங்க இவங்க. ஒட்டு மொத்தமாக 2500 உணவு வகைகள் இந்த ப்ரீ வெட்டிங்கில் யாரெல்லாம் பார்ட்டிசிபேட் பண்ணுறாங்களோ அவங்களுக்காக வழங்க போகிறாங்களாம். இந்த உணவுகள்லாம் யாரோ சாதாரண நபர்கள் சமைக்கிறது கிடையாது. இந்த உலகத்திலேயே தலை சிறந்த சமையல் கலைஞர்கள் இருப்பாங்களே, செஃப்புங்க, அது மாதிரி கிட்டத்தட்ட 25 உலக புகழ்பெற்ற சமையல் கலைஞர்களை இவங்க ரெக்ரூட் பண்ணியிருக்காங்க டெம்பரவரியா இந்த ப்ரீ வெட்டிங் செலிப்ரேஷன் முடிகிற வரைக்கும். எந்தெந்த ஸ்டைலில் உணவுகள்லாம் இருக்க போகுதுன்னு பார்த்தீங்கன்னா, இந்தியன் ஸ்டைலாக இருக்கட்டும், ஜாப்பனீஸாக இருக்கட்டும், மெக்சிகன், தாய், பார்சின்னு இவ்வளோ ஸ்டைல்ஸ் உள்ள வருதுங்க. இந்த உணவு வகைகள் இருக்குல்ல, அதை 3 வேளையாக பிரிச்சுட்டாங்க. இதெல்லாம் எக்ஸ்ட்ரா இன்னொன்று சொல்லி இருக்காங்க உள்ள, அதையும் நான் போக போக சொல்கிறேன். காலையில் மட்டுமே 75 உணவு வகைகள், மதியான நேரத்தில் 225 உணவு வகைகள், இரவுல 275 உணவு வகைகள். அதாவது பலகாரம் எடுத்துக்கிட்டிங்கன்னா அதில் இந்த லட்டு அது இதுன்னு வரும் பார்த்தீங்களா, இதே உணவுப் பொருட்கள் சைட் டிஷ்ல எடுத்துகிட்டு அதில் வரும். இது போல் பிரித்து பிரித்து பார்த்தீங்கன்னா டின்னருக்கு மட்டும் 275, இப்படி ஒட்டு மொத்தமாக சேர்த்து தான் 2500 உணவு வகைகள் வரைக்கும் போகுது. லிஸ்ட்டில் இல்லாமல் நிறைய வேறு இருக்குது. இதெல்லாம் தாண்டி பார்த்தீங்கன்னா இந்த 3 வேளையை தாண்டி நள்ளிரவு 12 மணிலேருந்து அதிகாலை 4 மணி வரைக்கும் இங்கே கெஸ்ட்டாக வந்திருக்காங்களே இந்த ப்ரீ வெட்டிங் ஈவெண்ட்டுக்கு, எந்த கெஸ்ட்டு என்ன உணவை விரும்புகிறாங்களோ அதை கொடுங்கன்ற மாதிரி 85 ஸ்பெசிஃபிக்கான உணவு வகைகளும் தயார் பண்ணுறாங்க. நோ டிஷ் ரிப்பீட்டட் வேறு. அதாவது ஒரு வாட்டி ஒரு கெஸ்ட்டுக்கு ஒரு உணவு வகையை கொடுத்துட்டாங்கன்னா திரும்ப அவங்க கொண்டு வருவாங்க பாருங்க, அது வேற உணவு வகையாக தான் இருக்கும், ரிப்பீட் பண்ணவே மாட்டாங்க. போர் அடிக்காம சாப்பாடு போடுவாங்களாம். ப்ரோ யார் ப்ரோ அந்த anant ambani, எங்களுக்கே அவரை பார்க்கணும் போல இருக்குன்னு கேட்டிங்கன்னா இந்த தலைவன் இவர் தான். அது IPL match நடக்கிறப்பெல்லாம் பார்த்துருப்பீங்களே, மும்பை இந்தியன்ஸ் டீம் விளையாடும் போதெல்லாம் அவர் தாங்க நம்ம anant ambani அவர்கள். ஆக்சுவலாக அப்போ அவர் கொஞ்சம் ஃபேட்டாக இருந்தா அப்படி, அதுக்கப்புறமா தான் நாமெல்லாம் எதிர்பார்க்காத மிகப்பெரிய டிரான்ஸ்ஃபர்மேஷனை காமிச்சிருந்தாரு. எல்லாருமே மிரண்டோம், ஏப்பா அப்படி இருந்தவர் நாப்பா இப்படி ஆயிட்டார் அப்படின்னு சொல்லிட்டு. தலைவன் கல்யாணத்துக்கு தான் தயாராகி இருக்கார் போல இருக்கு, கொடுத்து வச்சவர். ஆக்சுவலாக இவர் சின்ன வயசுலேயே சில போராட்டங்களை ஃபேஸ் பண்ணி வந்தவர் தான். ஏன்னா உடல் பருமன் பிரச்சனை ஒரு பக்கம், இதெல்லாம் தாண்டி சின்ன வயசுல அவருக்கு ஆஸ்துமா ப்ராப்ளம் வேறு இருந்திருக்கு.
இந்த விஷயத்த நீதா அம்பானி அவர்கள் இருக்காங்களா, இவரோட அம்மா, இவங்க சில முறை இன்டர்வியூல கூட சொல்லியிருக்காங்க. என் பையன் இப்போ சின்ன வயசுல ஆஸ்துமால ரொம்ப பாதிக்கப்பட்டிருந்தாரு, ஒருவேளை நாங்கள் எப்படியோ அவரை காப்பாற்றி கொண்டு வந்தோன்ற மாதிரி அவங்க சொல்லியிருப்பாங்க. தாய் தாய் தாங்க, பணக்கார வீட்லேயோ ஏழை வீட்லேயோ தாய் எப்பவுமே தாய் தான். anant ambani அவர்கள் சமீபத்தில் ஒரு இன்டர்வியூ கொடுத்திருந்தாருங்க. அப்போ சில விஷயங்களை சொன்னார். எந்த அளவுக்கு ராதிகா அண்ட் ஆனந்த் இவங்க ரெண்டு பேருக்கு இடையில காதல் பின்னி பிணைஞ்சிருக்குன்னு தெளிவாக அதில் புரிஞ்சிக்க முடிஞ்சது. என்ன சொன்னார்னா, ராதிகா தாங்க எனக்கு எல்லாமே, என்னோட எடையை குறைக்கிறதுக்காக இருக்கட்டும், மற்றபடி என் உடம்புல இருந்த பிரச்சனைகளை சரி பண்ணுறதுக்காக இருக்கட்டும், அவங்க தான் என் கூடயே இருந்து எனக்கு உதவி பண்ணாங்க. சின்ன வயசுல இருந்து நாங்கள் ரொம்ப ரொம்ப நெருங்கிய ஃப்ரெண்ட்ஸு. நான் விலங்குகள் மேலே நிறைய அலாதி பிரியம் கொண்டிருக்கவன். அது எந்த அளவுக்கு போயிடுச்சுன்னா, வீட்டில் இருக்க நாய்கள் பூனைகள் இதை தாண்டி சிங்கம் புலிகள் வரைக்கும் போயிடுச்சு. எனக்கு அந்தளவு பிடிக்கும் விலங்குகள்னா. எனக்கு மனசுக்குள்ள இந்த விஷயம் ஓடிக்கிட்டு இருக்கு, நான் வந்து லவ்வை சொல்லிடலாம் யார்கிட்ட, ராதிகா கிட்ட அப்படின்ட்டு. ஆனால் இன்னொரு பக்கம் எனக்கு இந்த பெட்ஸு அனிமல்ஸாக ரொம்ப பிடிக்கும். ஒருவேளை ராதிகா இதை காரணம் வச்சு வேணான்னு சொல்லிட்டாங்கன்னா அப்படின்ற தயக்கத்தில் நான் இருந்தேன். ஒரு இடத்துல நான் என்னோட காதலை அவங்ககிட்ட வெளிப்படுத்தும் போது அவங்களும் ஒரு தீவிரமான பெட் லவர்ன்ற விஷயம் எனக்கு புரிஞ்சது. அதுக்கப்புறம் என்ன, ரெண்டு பேர் மனசு ஒத்து போயிடுச்சு, நாங்கள் திருமணத்துக்கு தயாராகிட்டோம் அப்படின்னு இருக்காருங்க. anant ambani அவர்கள் சொன்ன இந்த விஷயம் இருக்குல்ல, உண்மைதான். எதை வச்சு சொல்றேன்னா, இவங்க ரெண்டு பேருக்கு நிச்சயதார்த்தம் நடந்து முடிஞ்சதுல போன வருஷம். அப்போ இவங்களோட நிச்சயதார்த்த மோதிரம் இருக்குல்ல, அதை கொண்டு வந்து கொடுத்தது யாருன்னு நினைக்கிறீங்க? ஒரு செல்ல பிராணிங்க, அவ்வளோ அழகான ஒரு டாகு. அவன் தான் சுமந்துல வந்து கொடுத்துருப்பான். இவங்களும் அதை எடுத்து அதுக்கப்புறம் அந்த ரிங்கை மாற்றி பயங்கரமாக இருந்துச்சு அந்த ஒரு செலிப்ரேஷனை பார்க்குறப்ப. ஸோ அப்பேற்பட்ட ஈவெண்ட்ல தலைவனுக்கு எவ்வளோ பெரிய இடம் கொடுத்துருக்கான் பார்த்தீங்கன்னா அந்த பெட்டுக்கு. ஆக்சுவலாக இவங்க இந்த ப்ரீ வெட்டிங் ஈவெண்ட் சார்ந்து இன்விடேஷன் அடிச்சதா இருக்கட்டும், மற்றபடி எல்லா ஏற்பாடுகளும் இருக்கட்டும், இந்த வன வாழ்க்கை இருக்குல்ல, இதை மையப்படுத்தி தான் முழுக்க முழுக்க அவங்க ஏற்பாடு பண்ணியிருக்காங்களே. அதுவும் இந்த ஜாம்நகர் பகுதியில் அப்ராக்ஸாக ஒரு 2500 ஏக்கருக்கும் மேலே ஒரு வறண்ட நிலங்க. அதை வாங்கி அந்த நிலத்துல லட்சக்கணக்கான மரங்களையும் தாண்டி இப்போ வெளியாக இருக்க நம்பர்ஸ் படி பார்த்தீங்கன்னா ஏதோ 1 கோடி மரம் நட்டதா சொல்கிறாங்க. அந்த அளவுக்கு மரங்களை உள்ள நட்டு வறண்டு இருந்த அந்த பகுதியை ஃபுல்லாக செழிக்க வச்சிருக்காங்களாம். இதில் ஹைலைட் என்னன்னா, உள்ளுக்குள்ள வன விலங்குகள் வேற இருக்கான் ஃபுல்லாக. ஸோ அனந்துக்கு எந்த அளவுக்கு விலங்குகள் மேலே அபிமானம் இருக்குன்னு இப்போ உங்களுக்கு தெளிவாக புரிஞ்சிருக்கும். எப்பேற்பட்ட விஷயத்த பண்ணியிருக்காங்க பாருங்க. இந்த ப்ரீ வெட்டிங் சார்ந்த ஈவெண்ட் இருக்குல்ல, அதில் பெரும்பாலான பகுதி நடக்க போகிறதும் இந்த வனம் சார்ந்து தான். இந்த ஸ்க்ரீனில் பார்க்குறீங்களா, இதுதாங்க இந்த இன்விடேஷன். ஆக்சுவலாக ஒரு பக்கமாக தான் உங்களுக்கு தெரியும், இது ஜஸ்ட் ஒரு செகண்டரி ஐட்டம் மாதிரி தான். அதாவது சும்மா ஷேர் பண்ணுறது மட்டும் தான் வச்சுட்டு இருந்திருக்காங்க இந்த இணையம் சார்ந்து சொல்கிறேன். மற்றபடி அவங்க அடிச்சிருக்க இன்விடேஷன் வேற லெவலில் இருக்குது. இந்த கெஸ்ட்டுங்களை அழைப்பாங்க பார்த்தீங்களா, அவங்களுக்கு கொடுக்குற இன்விடேஷன்லாம் பட்டையை கலப்புது. இதுலேயே பார்த்தீங்கன்னா வனத்தை கருப்பொருளாக வச்சு தான் இன்விடேஷனை ஃபுல்லாக கிரியேட் பண்ணியிருக்காங்களே. இந்த ப்ரீ வெட்டிங் கெஸ்ட்லாம் இருக்காங்களே, அவங்கள பற்றி நான் இப்போ சொல்கிறேன் யார் யாரெல்லாம் வராங்கன்னு சொல்லிட்டு.
எல்லாம் வாயை பொழப்பீங்க. ஏன்பா தெரியும், இந்தியாவில் பெரிய பணக்காரர் தான் முகேஷ் அம்பானி, அதுக்குன்னு உலகம் முழுக்க இந்த அளவுக்கு நட்பு வட்டாரத்தை பெருசு பெருசாக சம்பாரிச்சு வச்சிருக்காருன்னு நீங்களே வாயை பொழக்கலாம் மக்களே. அவ்வளோ பெரிய லிஸ்ட் அது. கிட்டத்தட்ட 1200 முக்கிய விருந்தினர்களுக்கு இவங்க இன்விடேஷனாக அனுப்பியிருக்காங்க. அந்த 1200 பேர்ல மிக முக்கியமான நபர்கள்லாம் யார் யாருன்னு இப்போ ஒரு பெரிய தொகுப்பு வர மக்களே, அதை ஃபுல்லாக பாருங்க. வணிகத்துல பேர் போன வியாபாரிங்க, பொலிட்டிஷியன்ஸ், ஸ்போர்ட்ஸ் பர்சனாலிட்டிஸ், இதெல்லாம் தாண்டி சினிமான்னு அவ்வளோ பேர் உள்ள இருக்காங்க. சர்வதேச பிஸ்னஸ் லீடர்ஸ் எடுத்துக்கிட்டிங்கன்னா மெட்டாவோட சிஇஓவான மார்க் ஜக்கர்பர்க், மைக்ரோசாஃப்டோட ஃபவுண்டரான Bill Gates, Alphabet CEO Sundar Pichai, அடோபியோட CEO Shantanu Narayen, Walt டிஸ்னியோட CEO Bob Iger, Saudi Aramco இருக்குல்ல இதோட சேர் பர்சனான யாசிர் அல் ருமாயன், பிளாக் ராக்கோட சிஇஓ லாரி ஃபின், அட்னாக்கோட CEO Sultan Ahmed Al Jaber, L ராட்சைல்டோட chair Lynn Forester de Rothschild. And Indian business magnates எடுத்துக்கிட்டிங்கன்னா கௌதம் அதானி அண்ட் ஃபேமிலி, டாடா சன்ஸோட சேர்மனான Natarajan Chandrasekar, Aditya Birla group chairperson Kumar Mangalam Birla and his family, Godrej family, இன்ஃபோசிஸோட chairman Nandan, RPSG குரூப்போட ஹெட்டான சஞ்சீவ் கோயன்கா, விப்ரோவோட Rishad Premji, Uday Kotak, vaccine maker Serum Institute of இந்தியாவோட சிஇஓவான அதார் பூனவாலா, ஏர்டெலோட சேர்மன் சுனில் மிட்டல், ஹீரோஸோட பவன் முஞ்சால், ஹெச்சிஎலோட ரோஷ்னி நாடார், ஜெரோதாவோட கோ ஃபவுண்டரான நிக்கில், ஆண்டர்பிரனரான ரோனி ஸ்க்ரூவாலா அண்ட் சன் ஃபார்மாவோட திலீப் சங்கி. கிரிக்கெட்டர்ஸ் எடுத்துக்கிட்டிங்கன்னா சச்சின் டெண்டுல்கர் அண்ட் அவரோட குடும்பம், MS Dhoni and அவரோட ஃபேமிலி, ரோஹித் சர்மா, KL ராகுல், Hardik Pandya and Krunal Pandya, Ishan Kishan. Cinema celebrities எடுத்துக்கிட்டிங்கன்னா Amitabh Bachchan and family, Abhishek and Aishwarya Rai Bachchan, Shahrukh Khan and family, Aamir Khan, Salman Khan, Akshay Kumar and Twinkle Khanna, Ajay Devgan and Kajol, Saif Ali Khan and family, Chunky Pandey, Ranveer Singh and Deepika Padukone, Ranbir Kapoor and Alia Bhatt, Vicky Kaushal and Katrina Kaif, Madhuri Dixit and Sriram Nene, Aditya and Rani Chopra, Karan Johar, Boney Kapoor and family, Anil Kapoor and family, Varun Dhawan, Sidharth Malhotra, Shraddha Kapoor, Karisma Kapoor and Rajinikanth and family. Politicians எடுத்துக்கிட்டீங்கன்னா கத்தாரோட பிரதமரான ஷேக் முகமது, ஸ்வீடனோட முன்னாள் பிரதமரான கால் பில்ட், கனடாவோட முன்னாள் பிரதமரான ஸ்டீஃபன் ஹாப்பர், அமெரிக்க முன்னாள் அதிபர் டொனால்ட் ட்ரம்ப் இருக்கார்ல, அவரோட மகளும் former adviser to the POTUS, அதாவது டொனால்ட் ட்ரம்ப்புக்கு அட்வைசர் அதுக்கு முன்னாடி இருந்த போஸ்ட்டுங்க, அவங்க வேற யாரும் இல்ல, இவாங்கா ட்ரம்ப், இவங்களும் அழைக்கப்பட்டிருக்காங்க. பொலிவியாவோட முன்னாள் அதிபரான ஜோர்ஜ் கியூரோகா, ஆஸ்திரேலியாவோட முன்னாள் பிரதமரான Kevin Rudd and World Economic ஃபோரமோட சேர் பர்சனான கிளாஸ் எம் ஷ்வாப். இது வரைக்கும் நான் சொன்னதெல்லாம் பெரிய விஷயமே இல்லைங்க. இப்போ சொல்ல போறதா வேற லெவல் மேட்ரு. யார் தெரியுதா? ரிஹானா, இந்த குளோபல் பாப் ஐக்கானா இப்போ வரைக்கும் போற்றப்பட்டுட்டு இருக்க பாடகி.
அப்பேற்பட்ட ரிஹானா கிட்ட போயிட்டு எங்கள் வீட்டில் கல்யாணம் நடக்க போது வந்து ஒரு ஆடலும் பாடல் நிகழ்ச்சி நடத்தி கொடுங்கன்னு சொன்னால் எப்படி இருக்கும்? சரி வந்து பாடிடாச்சு போவோம் அப்படின்னு சொன்னால் எப்படி இருக்கும்? ஏன்னா அவங்க கோடிக்கணக்கில் அதுக்காக சார்ஜ் பண்ணுறவங்க, நாமெல்லாம் நினச்சி கூட பார்க்க முடியாது. நம்ம அம்பானி ஃபேமிலி என்ன பண்ணியிருக்காங்க, இந்த வாட்டி நம்ம புதுசாக ஒருத்தவங்க இறக்குறோம்னு சொல்லிட்டு ரிஹானா இறக்கியிருக்காங்க. இவங்களுக்காக, இவங்களை அரேஞ்ச் பண்ணுறதுக்காக கிட்டத்தட்ட 46 கோடி ரூபாயிலிருந்து 74 கோடி ரூபாய் வரைக்கும் செலவு பண்ணுறாங்களாம். ஒரு ப்ரீ வெட்டிங் செலிப்ரேஷன், அதுவும் ஓகேவா, கல்யாணம் கூட கிடையாது, அதில் இவ்வளோ பெரிய ஆள் உள்ள களமிறக்கி விட்டுருக்காங்க. ரிஹானாவோட முதல் இந்திய பயணம்னு எடுத்துக்கிட்டிங்கன்னா நிகழ்ச்சி சார்ந்து இதுதான். அப்பேற்பட்ட ஒரு விஷயம் ஒரு ப்ரீ வெட்டிங் ஈவெண்ட்டை நடக்குது பாருங்க. இவர் இப்போ இந்தியா வந்திருக்க அந்த வீடியோ இருக்குல்ல, அது பயங்கர வைரலாக ஓடிக்கிட்டு இருக்கு. இந்த மனுஷன் அந்த ஐபிஎல் நேரத்தில் இல்லைன்னா ரொம்ப ரேராக மட்டும்தான் அந்த ஃபார்மிங் பண்ணுற மாதிரியோ, இந்த குடியரசு தினம் சுதந்திர தினம் அந்த டைம்லயோ கொடியேற்றுற மாதிரியோ இது போல சில அக்கேஷனை தான் பார்க்க முடியும். அப்பேற்பட்ட MS தோனியை இப்போ பார்க்க முடிஞ்சிட்டு இருக்கு. தோனி அண்ட் அவரோட மனைவி சாக்ஷி ரெண்டு பேரும் கிளம்பி இந்த ப்ரீ வெட்டிங் ஈவெண்ட் இருக்குல்ல அதுக்கு போயிருக்காங்க. அந்த ஃபோட்டோ தான் இப்போ வெளியாகி இணைய முழுக்க இது ஒரு பட்டையை கிளப்பிக்கிட்டு இருக்கு. MS Dhoni முத நாளே கிளம்புறாருன்னா இவரை தொடர்ந்து எத்தனை பேர் வருவாங்க பாருங்க. இந்த கான்டென்ட்டை நான் மேக் பண்ண ஒரு காரணம் இருக்கு. என்னன்னா, இந்த ப்ரீ வெட்டிங்க்கு முன்னாடி ஒரு ப்ரீ நிகழ்ச்சி ஒன்று நடந்துச்சுங்க. யாரும் இந்த அம்பானியோட ஃபேமிலி இருக்காங்களே, அவங்க ஏற்பாடு பண்ணியிருந்த நிகழ்ச்சி தான். அதில் என்ன பண்ணாங்கன்னா, இந்த உள்ளூர் கிராமவாசிகளாக இருப்பாங்களே, கிட்டத்தட்ட 51,000 பேருக்கு உணவு பரிமாறி இருக்காங்க. உணவு பரிமாறி இருக்காங்க, ஓகேவா, அண்டர்லைன் பண்ணிக்கோங்க. வேலையாட்களை வச்சு மொத்தமாக நீங்களே பார்த்துக்கோ அப்படின்னு கடமைக்குன்னு பண்ணலை. அம்பானி சாராக இருக்கட்டும், அவரோட மகன்களாக இருக்கட்டும், இவரோட குடும்பத்தில் இருக்கவங்களா இருக்கட்டும், இந்த மணப்பெண்ணா இருக்கான ராதிகா அவங்களா இருக்கட்டும், எல்லாருமே வந்து அங்கே இருக்க மக்களுக்கு உணவு பரிமாறி இருக்காங்க. இதை பார்க்குறப்பதான் மக்களே ஒரு விஷயம் தெளிவாக புரிஞ்சுது, நாமெல்லாம் கற்றுக்க வேண்டிய ஒரு விஷயம், பணத்தோடு பண்பும் இருக்கணும் அப்படின்றத அம்பானி சாரோட குடும்பத்துக்கிட்ட இருந்து நம்ம தெளிவாக கற்றுக்கலாம். இவங்களோட திருமணம் சார்ந்து நீங்க என்ன வார்த்தைகளை சொல்ல விரும்புறீங்க, அதை கமெண்ட் செக்ஷன்ல தாராளமாக பதிவிடலாம். இது கூட இன்னொரு விஷயத்தை சேர்த்து சொல்லிடுறேன். நீதா அம்பானி அவர்கள் ஒரு பிரபல பரதநாட்டிய கலைஞராக இருந்தவங்க. இப்போ அவங்களுக்கு மருமகளாக வரப்போறாங்களா radhika merchant அவர்கள், இவங்களும் பரதநாட்டிய கலைஞர் தான், சூப்பராக டான்ஸ் பண்றாங்க. இன்னும் அதை தெளிவாக சொல்லணும்னா, ராதிகா அவர்களோட பரதநாட்டிய அரங்கேற்றம் இருக்குல்ல, அது நீதா அம்பானி அவர்களோட குடும்பத்தின் முன்னிலையில தான் நடந்துச்சு. ஃபேமிலிக்கு அப்பயே தெரிஞ்சிருக்குல்ல, ஒன்றா இருக்காங்க ஜாலியாக ஃப்ரெண்ட்ஸ் அப்படின்ட்டு. ஆனால் திருமணத்தில் வந்து நின்றுட்டு இருக்குமான்னு அப்போ நினச்சிருக்க மாட்டாங்க. ஆனால் நீதா அம்பானி அவர்களுக்கு ராதிகா அவ்வளோ பிடிக்குமாங்க. அதோ பரதநாட்டியம் அப்படின்ற கலையை ஒருத்தவங்க எந்த அளவுக்கு தீவிரமாக கற்றுக்கிறாங்களோ, அதை தொடர்ந்து ப்ராக்டிஸ் பண்ணிட்டே இருக்காங்களோ, அந்த அளவுக்கு அவங்களோட உடல்நலம் ஆரோக்கியமாக பேணப்படுன்ற நம்பிக்கை நீதா அம்பானி அவர்களுக்கும் இருக்கு, இன்னொரு பக்கம் இவங்களுக்கும் இருக்கு, ராதிகாவுக்கும். நீதா அம்பானி அவர்கள் வயசு தெரியல, 60 நினைக்கிறேன். ஆனால் அவங்கள பார்த்தா அப்படியே அங்கே தெரியுது. ஒரு கலை சார்ந்து நாம எந்த அளவுக்கு டெடிக்கேட்டா இருந்தால் அந்த கலை நம்மளுக்கு என்ன திருப்பி கொடுக்கன்றதுக்கும் இது ஆகச்சிறந்த சான்றா சொல்லலாம். செம ஃபேமிலியில அடுத்த நிகழ்ச்சி சந்திக்கலாம். நன்றி, வணக்கம். வணக்கம் மாயம் ஸ்டுடியோஸ் நண்பர்களே. மாயம் ட்ரெண்ட்ஸ் அப்படின்ற ஒரு புதிய ஃபேஸ்புக் பேஜை ஓப்பன் பண்ணியிருக்கோம். நீங்கள் யூடியூப்ல பார்த்துட்டு இருக்கீங்களா நம்மளோட கான்டென்ட்ஸ்லாம், இதெல்லாம் விட ஒரு படி மேலே ரொம்ப கிறிஸ்பாகவும் ரொம்ப சூப்பராகவும் நிறைய கான்டென்ட்ஸ் உங்களுக்கு இந்த பேஜில் காத்துட்டு இருக்குங்க. ஸோ உடனடியாக ஃபேஸ்புக் பிளாட்ஃபார்ம் போங்க, மாயம் ட்ரெண்ட்ஸ்னு டைப் பண்ணி சர்ச் பண்ணி நம்ம பேஜை ஃபாலோ பண்ணுங்க. அப்படியே நம்ம சேனலையும் நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டீங்க அப்படின்னா இன்னும் நிறைய புது புது கான்டென்ட்ஸை உங்களுக்காக ப்ரொடியூஸ் பண்ணி கொடுத்துக்கிட்டே இருப்பாங்க. நீங்கள் பண்ணுற ஒவ்வொரு சப்ஸ்கிரிப்ஷனும் எங்களுக்கு பெரிய மோட்டிவேஷனாக அமையும்.